கொள்கிறது. திரு விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மறைவு குறித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரும் பிரபல நடிகரும் சட்டமன்ற முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான திரு விஜயகாந்த் அவர்கள் 28/12/2023 அன்று மறைவுற்ற செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொணா துயரமும் கொள்கிறது. 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று பொது வாழ்விலும் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டு கேப்டன் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்ட திரு விஜயகாந்த் அவர்கள் இந்த ஆண்டின் பத்மபூஷன் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பெருமைக்குரியவர். 2006, 2011 ஆண்டுகளில் விருத்தாச்சலம் தொகுதியிலிருந்தும் 2011, 2016 ஆண்டுகளில் ரிஷிவந்தியம் தொகுதியிலிருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு 2011, 2016 ஆண்டுகளில் எதிர்க்கட்சி தலைவராகவும் திறம்பட பணியாற்றியவர். அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் திரைத்துறையினருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த இரங்கல் தீர்மானங்கள் நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தகைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று 2 மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வினாக்கள் விடைகள். வினாயன் 1, மாண்புமிகு உறுப்பினர் திரு கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டத்தில் தடப்பள்ளி அரக்கன்கோட்டை கால்வாய்களில் முதல் பாதி பகுதிகள் சுமார் 40.50 கோடி ரூபாய் செலவில் ஒதுக்கப்பட்டு எல்லா பணிகளும் துப்புரவாக செய்யப்பட்டு 100% வெற்றி பெற்றிருக்கிறது. மேலும் மீதி இருக்கிற இடங்கள் பணி செய்ய வேண்டுமானால் அதுக்கு தக்க அளவுக்கு நிதி இருக்கிற பொழுது இரண்டையும் கூட்டி பார்த்து அதை அந்த பணிகளையும் எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கே.ஏ. செங்கோட்டையன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் குறிப்பிடுகிற போது 40 கோடி 55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 19-20ஆம் ஆண்டு இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் அந்த நிதிகள் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் 2 ஆண்டு காலம் முடிக்கப்பட்டன.
முடிக்கப்பட்ட போதும் 26 கிலோமீட்டர்கள் அங்கே சுற்றுச்சுவர்கள் மட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. முழுமையாக காங்கிரீட் 6 கிலோமீட்டர் போடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதனுடைய கிளை வாய்க்காலாக இருக்கிற சிங்கம் பிரிவு வாய்க்கால் என்பது நீண்ட நெடுங்காலமாக 300 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே அந்த வாய்க்கால் வெட்டப்பட்ட வாய்க்கால். அதிலே கிளை வாய்க்கால், அதிலே தண்ணீர் செல்கிற போது அடிக்கடி அந்த கிளை வாய்க்கால் உடைகிறது. அதே நேரத்தில் வெள்ளப்பெருக்கு வருகிற போது கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து தண்ணீர் வருகிற போது அடிக்கடி அந்த வாய்க்கால் உடைகிற நிலை இருக்கிறது. ஆகவே அரசு இதை மனதிலே கொண்டு அதை சீர் செய்வதற்கு இந்த ஆண்டே அந்த பணிகளை துவங்குவதற்கு அரசு முன்வருமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
தலைவர்களே, கேள்வி பெரு வாய்க்காலை பற்றி, துணை கேள்வி சிறு வாய்க்காலை பற்றி தாங்கள் சொன்ன காரணத்தால் அதையும் அரசு எடுத்து செய்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் செங்கோட்டையன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இருக்கின்ற போது 60 ஆண்டு கனவுகளாக இருக்கிற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை 1652 கோடி ரூபாயிலே அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு 90% அந்த ஆட்சியிலே முடிக்கப்பட்டன. 10% பணிகளும் நீங்கள் 2 ஆண்டு காலத்திலே முடிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இருந்தபோதிலும் சோதனை ஓட்டம் என்ற முறையில் சில இடங்களுக்கு ஏரிகளுக்கும் குளங்களுக்கும் சில ஏரிகளுக்கு தண்ணீர் வரவில்லை என்ற அச்சம் மக்களிடத்திலே இருக்கிறது. அதை உடனடியாக அரசு பரிசீலிக்குமா என்பதையும், அதே நேரத்தில் விடுபட்டிருக்கிற ஏரிகள் குளங்களை சேர்த்துவதற்கு அரசு இந்த ஆண்டு முயற்சிகள் மேற்கொள்ளுமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.